கழக பொதுச் செயலாளர் அவர்களிடத்தில் எங்களுடைய மாவட்டத்திலே தாம்பரம் தொகுதியின் சார்பாக IT wing நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அதற்கான ஏற்பாட்டினை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற தகவலை அவரிடத்தில் எடுத்துச் சொன்னபோது உடனடியாக என்னுடைய பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் விமல் குமார் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தியமைக்கு கொள்கை நமது பொதுச் செயலாளர் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நமது மாவட்டத்திலே, அதுவும் நமது தொகுதியிலே குடியிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் விமல் குமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவரை நான் வரவேற்பதிலே அகமகிழ்கிறேன். அவர் இங்கே பல்வேறு நல்ல ஆலோசனைகளை வழங்கவிருக்கிறார்கள். அதனை எல்லாம் ஏற்று நாம் திறம்பட செயலாற்ற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பு தம்பிகளே, இந்த இயக்கம் ஒரு அருமையான இயக்கம். இந்திய துணைக்கண்டத்திலே நீங்கள் தேடி பார்த்தால் கூட கிடைக்காத ஒரு அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கத்தை தோற்றுவித்தவர் அமரர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் இந்த இயக்கத்தை தொடங்குகின்ற பொழுது ஒற்றை குறிக்கோளோடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய தீய சக்தி திமுகவை அரசியலிலே இருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில்தான் இந்த இயக்கத்தை தொடங்கினார். அதற்கு பிறகு மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார்கள். பல்வேறு அற்புதமான சாதனைகளை எல்லாம் நிகழ்த்தினார்கள். அவரால் தோற்றுவிக்கப்பட்ட பிரிவுதான் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவிலே நீங்கள் எல்லோரும் இணைந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அம்மா அவர்களை போன்ற அற்புதமான தலைவர்கள் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி பூக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றக்கூடிய அற்புதமான தலைவர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இந்த இயக்கத்திலே சாதாரண தொண்டர்களாக நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே ஒரு மகிழ்ச்சி உண்டு. இன்றைக்கு அவருடைய அடியொற்றி அவருடைய அரசியல் வாரிசாக மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்கள் விளங்குகிறார். இன்றைக்கு இந்த இயக்கத்தை கட்டி காத்திருக்கக்கூடிய, ஆட்சியை காப்பாற்றி 4 ஆண்டு காலம் நல்லாட்சியை வழங்கிய ஆளுமைமிக்க தலைவராக இன்றைக்கு அண்ணன் edapadiyar அவர்கள் விளங்குகிறார். இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக நீங்கள் எந்த உயர்வையும் இந்த இயக்கத்தின் மூலமாக எட்ட முடியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த இயக்கமும் உங்களுக்கு இந்த அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அல்ல. எங்களுக்கெல்லாம் அரசியல் பின்புலம் கிடையாது. நாங்கள் எல்லோரும் இன்றைக்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக, கூட்டுறவு சங்க நிர்வாகிகளாக, உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளாக நாங்கள் எல்லாம் பொறுப்பேற்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த இயக்கம்தான். இன்றைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் ஒரு உறுதியினை மேற்கொள்ள வேண்டும். இந்த இயக்கத்திற்காக கடுமையாக உழைக்க வேண்டும். அந்த உழைப்பின் மூலமாக இன்றைக்கு கீழே அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் மேலே அமரக்கூடிய ஒரு உன்னத நிலையை நீங்கள் அடைய வேண்டும். உங்களுக்கெல்லாம் தெரியும், அமெரிக்க அதிபர் ஜான் கென்னடி அவர்கள் ஒரு முறை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு செல்கிறார். அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களிடத்திலே அவர் கேட்கிறார், நீங்கள் எல்லோரும் வருங்காலத்திலே என்னவாக ஆக வேண்டும் என்று இன்றைக்கு படித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது ஒரு மாணவன் மருத்துவராக வேண்டும் என்று சொன்னான், ஒரு மாணவன் பொறியாளராக வேண்டும் என்று சொன்னான். ஆனால் ஒரு மாணவன் மட்டும் நான் உங்களை போன்று இந்த நாட்டின் அதிபராக வேண்டும் என்று சொன்னான். அவன்தான் பின்னாளிலே பில் கிளின்டனாக அமெரிக்க அதிபரானான். இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் அது போன்ற ஒரு எண்ணத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இங்கே நின்று கொண்டு பேசக்கூடிய சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனுடைய பதவிக்கு நாம் வர வேண்டும். இங்கே எனக்கு முன்பு பேசிய அன்பு சகோதரர் TKM Chennaiah அவர்கள் போன்று இந்த நாட்டின் அமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். வருவதிலே தவறு இல்லை.
அப்படி நீங்கள் கடுமையாக உழைத்து இந்த இயக்கத்தின்பால் உண்மை விசுவாசத்தை செலுத்துவீர்களேயானால் நிச்சயம் உங்களுடைய எண்ணம் ஈடேறும் என்பதனை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்காக அத்தகைய வாய்ப்பினை தரக்கூடிய இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சேலம் மாவட்டத்திலே கடைக்கோடியிலே இருக்கக்கூடிய ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்த அண்ணன் edapadiyar அவர்கள் தன்னுடைய உழைப்பின் மூலமாக, தன்னுடைய விசுவாசத்தின் மூலமாக இந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளராக, இந்த நாட்டில் முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள் என்று சொன்னால்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.